Tamilmint நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மக்கள் வாக்கு செலுத்திய அடிப்படையில் எக்ஸிட் போல்ஸ் நிலவரப்படி யார் முன்னிலையில் இருக்காங்க, முதலிடம் யாருக்கு, இரண்டாம் இடம் யாருக்கு அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் பேச போகிறோம். நம்ம கூட அபி இணைஞ்சிருக்காங்க. வாங்க நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். வணக்கம் அபி.
வணக்கம். ஒரு வழியா பரபரப்பெல்லாம் முடிஞ்சிருச்சு. யாரு எந்தெந்த தொகுதிகளில் முதலிடம் இரண்டாம் இடம் வருவாங்க, அது எதுக்கான யாருக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு அப்படிங்கிறத வந்து லிஸ்ட் போட்டுடலாம்னு நினைக்கிறேன். ஃபர்ஸ்ட் சென்னையிலேருந்து ஆரம்பிக்கலாம். வட சென்னை.
வடசென்னை அது திமுகவுடைய கோட்டை. பதினோரு முறை தொடர்ச்சியாக வெற்றி பெற்றிருக்காங்க. இந்த முறையும் கலாநிதி வீராசாமி தான்.
ரைட்டு.
ராயபுரம் நல்ல கேண்டிடேட் தான். பட் வீராசாமி அளவுக்கு வந்து கலாநிதி வீராசாமி அளவுக்கு டஃப் கொடுக்கக்கூடிய இடத்துல இல்லை. அதனால் அவருக்கு இரண்டாம் இடம் தான் வாய்ப்பு இருக்குது.
அடுத்தது தென் சென்னை.
தென் சென்னை மூணு பேருமே வந்து ஒரு டஃப் கேண்டிடேட் தான். ஆனால் தமிழிசைக்கு வந்து அவங்களுடைய டிஸ்அட்வான்டேஜை தாண்டி மற்றொரு பாஜக வேட்பாளர்னால ஒரு டிஸ்அட்வான்டேஜ், சிவகங்கை பாஜக வேட்பாளர்னால, அது என்னங்கிறத அவரை பற்றி பேசும்போது பார்ப்போம். அதனால் குறையிற வாக்கு சதவீதம் வந்து அவங்களுக்கு ஒரு பின்னடைவு. அவங்க பிரிக்கிற வாக்குகள் அதிமுகவுடைய வாக்குகளை பிரிக்கிறனால அதிமுகவுக்கும் அது பின்னடைவை ஏற்படுத்துனால அதிமுக இரண்டாம் இடம். முதல் இடத்தை வந்து ஆப்வியஸாக சிட்டிங் எம்பி தமிழச்சி தங்கபாண்டியனுக்கு தான் போகுது.
ம் ரைட்டு. அடுத்ததாக வந்து மத்திய சென்னை.
மத்திய சென்னை வந்து இங்கேயும் அதிமுக கோட்டை விட்டுருக்கு. இஸ்லாமியர்கள் பெரும்பான்மையாக இருக்கனால இஸ்லாமியர் சிறுபான்மை கட்சி கொடுத்துருக்கலாம், இல்லை ஒரு சிறுபான்மை வேட்பாளர் நிறுத்திருக்கலாம். ஆனால் ஏன் மாற்றி போட்டாங்கன்னு தெரியல. கூட்டணி கட்சி கொடுத்துருக்காங்க. பார்த்தசாரதி ஸ்ட்ராங் கேண்டிடேட் தான், எம்எல்ஏவாக இருந்திருக்காரு. பட் ஆப்போசிட்டில் அவருக்கு எதிராக நிற்கக்கூடிய இரண்டு ஆட்களும் பணம் முதலைகள். அவருக்கு அவங்க கூட கம்பீட் பண்ணுற அளவுக்கு இவர்கிட்ட பணம் இல்லை. அதனால் அவருக்கு மூன்றாவது இடம். முதல் இடத்தை தயாநிதி மாறனும் ரெண்டாவது இடத்தை வந்து வினோஜ் பி செல்வம். பாஜக இரண்டாம் இடம் பெறக்கூடிய தொகுதிகளில் ஒன்று
ம் சென்னை பகுதி முடிஞ்சது. சென்னை புறநகர் பகுதிக்கு வரலாம். முதல்ல வந்து திருவள்ளூர்.
திருவள்ளூர். இங்கேயும் அதிமுகவுடைய தப்புனால தான் வந்து வெற்றியே கிட்டத்தட்ட கைமாறி போகுது அப்படின்னு சொல்லலாம். அங்கே வந்து புரட்சி பாரத்தை டீசெண்டாக ஹேண்டில் பண்ணியிருந்தாங்க, அவங்களுக்கு சீட்டு கொடுத்துருந்தாங்க, அவங்களை இணக்கமாக கொண்டு போயிருந்தாங்கன்னா அதிமுகவுக்கு வாய்ப்பு இருந்திருக்கும். அதுபோக அவங்களே போட்டிட்டு இருந்திருக்கலாம். இரட்டலைக்கு அங்கே ஒரு மதிப்பு இருக்குது. ஆனால் அதெல்லாம் விட்டுட்டு கூட்டணி கட்சியான தேமுதிகவுக்கு தான் கொடுத்துருக்காங்க. நல்ல தம்பி அவ்வளோ பெரிய ஸ்ட்ராங் கேண்டிடேட் கிடையாது. பாஜகவுடைய பாலு கணபதி இறக்குமதி வேட்பாளர். அதனால் இரண்டு பேர்த்துக்கும் வாய்ப்பு இல்லை.
ரைட்டு.
சசிகாந்த் செந்தில் முதலிடம், அதிமுக இரண்டாம் இடம்.
அடுத்ததா காஞ்சிபுரம்.
காஞ்சிபுரம் வந்து ஜி செல்வம் அவர் தான் வந்து இப்போது சிட்டிங் எம்பியாக இருக்கார். வேலுவுடைய நெருக்கம், அதனால் அவருக்கு தான் முதலிடம். ராஜசேகர் அங்கே அதிமுகவில் செலவு பண்ணுறாரு. ஆனாலும் செல்வத்தை காலி பண்ணுற அளவுக்கு அவரால் முடியாது. பாஜகவுடைய கேண்டிடேட் அங்கே வந்து சீனில் இல்லை.
அடுத்ததா அரக்கோணம்.
அரக்கோணம் திமுகவில் சீட்டு கொடுக்கக்கூடாத ஆட்கள் அப்படிங்கிற பட்டியலில் முக்கியமாக இருக்கக்கூடிய நபர் வந்து ஜெகத் ரட்சகன் அவர்கள்.
ம்
எத்தனை வருஷம் தான் இன்னும் இவருக்கே சீட்டு கொடுப்பீங்க அப்படிங்கிற நிலைமையில தான் இருந்துக்கிட்டு இருக்காரு.
ரைட்டு.
தனிப்பட்ட முறையில் அதிருப்திகள் எதுவும் இல்லை அப்படின்னாலும் அவர் அவருடைய செயல்பாடுகள் திருப்திகரமாக இல்லை அப்படிங்கிறது மக்கள் மத்தியில் இருக்குது.
ம்
ஆனாலும் ஸ்ட்ராங் கேண்டிடேட்ஸ் யாரும் இல்லை அப்படிங்கிறனால கிட்டத்தட்ட வந்து அவருக்கு வந்து ஒரு கேக் வாக் மாதிரி தான். ஜெகத் தான் வந்து முதலிடம். இரண்டாம் இடத்தை வந்து அதிமுகவுடைய ஏஎல் விஜயன் பெறுவார்.
சென்னை, சென்னை புறநகர்லாம் முடிஞ்சது. அப்படியே வடக்கு பக்கமாக போனோம்னா ஸ்ரீபெரும்புதூர்.
வடக்கு மண்டலம் வடக்கு மண்டலத்தில் வந்து பாமகவுடைய கூட்டணி எந்த பக்கம் இருக்குமோ அது வந்து கொஞ்சம் இம்பேக்டை கொடுக்கும் அப்படின்னு வழக்கமாக பார்ப்போம். ஆனால் இந்த வாட்டி வந்து பாஜக கூட அவங்க போனது வந்து கிட்டத்தட்ட ஒரு சூசைடல் மூவ் அப்படின்னு நம்ம நிறைய நேரங்களில் பேசியிருக்கோம். அந்த மாதிரி தான் இப்பவும் இருந்துக்கிட்டு இருக்குது. ஸ்ரீபெரும்புதூரை பொறுத்த வரைக்கும் பாஜக கூட்டணியில் தமிழ் மாநில காங்கிரஸ் கொடுத்தாங்க. கட்சி எங்கே இருக்குன்னு தெரியல, அதனால் அவங்களுக்கு வாய்ப்பு இல்லை. பிரேம்குமார் அதிமுக கேண்டிடேட்டு, அவரும் வந்து பணத்தை வாரி இறக்குறாரு. ஆனாலும் டிஆர் பாலு அங்கே அரக்கோணத்தில் எப்படி ஜெகத்தோ அதே மாதிரி தான் இங்கே இவரும். ஜெகத்தாவது வந்து காசை கொஞ்சம் செலவு பண்ணியிருக்காரு, எதிர்கட்சிகளுக்கு சொந்த கட்சி இல்லாமல் மற்ற கட்சிகளுக்கும் கொடுத்து செட்டில் பண்ணுறாரு.
ம்.
ஆனால் ஐயா டிஆர் பாலு வந்து கட்சிக்காரங்க பூத் கமிட்டி மீட்டிங் போட்டால் கூட காசு கொடுக்கறது இல்லையா, ஜெயிச்சிருவாங்கிற மிதப்பு எப்போ தான் திருத்த போகிறாங்கன்னு தெரியல.
ரைட்டு.
இதெல்லாம்
என்ன காசு கொடுக்கறது தப்பு தானே?
கட்சிக்காரன் கட்சி வேலை பார்க்கறவனுக்காக கொடுக்கணும்ல, அதெல்லாம் வழக்கமாக கட்சி தானே கொடுக்கணும்.
ரைட்டு.
கை காசை போட்டு கே தொண்டர் வேலை பார்க்க மாட்டாங்கல்ல.
ம் ம்.
திருந்துவாருன்னு நினைக்கிறேன். இல்லாட்டி இதுக்காவது புறமாவது அவருக்கு விஆர்எஸ் கொடுத்துட்டா நல்லாயிருக்கும்.
அடுத்து ஆரணி தொகுதி.
தரணிவேந்தன் ஏவா வேலு வந்து தனக்கு பிடித்த மாவட்ட செயலாளருக்காக காங்கிரஸ் கிட்டேருந்து சீட்டை வாங்கி கொடுத்துருக்காரு. வேலு விட்டுருவாரா? ஆப்வியஸாக அவங்க தான்.
ரைட்டு.
கலியப்பெருமாள் அதிமுக இரண்டாம் இடம்.
அடுத்ததாக திருவண்ணாமலை.
சிஎன் அண்ணாதுரை பேர் மட்டுமே போதும், வேறு கொண்டு சொல்ல விரும்பலை.
ரைட்டு.
கலியப்பெருமாள் சாரி முன்னாடி வந்து ஆரணியில் கஜேந்திரன் அதிமுக வேட்பாளர், அவருக்கு இரண்டாம் இடம். இங்கே வந்து கலியப்பெருமாள் அதிமுக வேட்பாளர், இவருக்கு இரண்டாம் இடம்.
அடுத்ததாக வந்து கள்ளக்குறிச்சி.
கள்ளக்குறிச்சி வந்து அதிமுகவுடைய வெற்றிக்கு சாதகமான மிக முக்கியமான தொகுதிகளில் அதுவும் ஒன்று. அதிமுகவுடைய குமரகுரு அவர் வந்து முதலிடம் பிடிக்கிறதுக்கான சாத்தியக்கூறுகள் நிறையா இருக்குது.
ரைட்டு.
மலையரசன் கிட்டத்தட்ட தோல்வி உறுதி அப்படிங்கிறது திமுகவினராக இங்கே நம்புகிறாங்க. கடைசி நேரத்தில் திமுக மூச்சை போட்டு வேலை பார்த்துருந்தாலும் எட்டி பிடிக்க முடியுமா குமரகுருவை அப்படிங்கிறது ஒரு கேள்வி கிடம்.
ரைட்டு.
அதனால் திமுகவுக்கு இரண்டாம் இடம் தான்.
அடுத்து வேலூர்.
இங்கேயும் வந்து அதிமுகவுடைய சொதப்பல் தான்.
ரைட்டு.
வாணியம்பாடியை சேர்ந்த ஒரு டாக்டரை தான் வந்து இறக்கியிருக்காங்க. ஆனாலும் அது பெரிய இம்பேக்டாக இல்லை. அங்கே வந்து பாஜக சார்பில் கல்வி தந்தை திரு ஏசி சண்முகம் இருக்கார். அந்த மனுஷன் இந்த வாட்டி ரெட்டலையில் நின்றுருந்தா ஜெயிச்சிருப்பார். ஆனால் அவரோட கஷ்டகாலம் அவரே போய் தலையை கொடுத்துட்டார் பாஜக கிட்ட, தாமரை சின்னம். ஆனாலும் அவர் ரெண்டாம் இடம் வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. தமிழ்நாட்டில் எம்பியாக இருக்கிறதுக்கு துளியும் தகுதி இல்லாத ஒரு நபர் அப்படின்னா அதில் வந்து முதலிடம் கதிரானந்த் வாய்ப்பு வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகம் இருக்குது.
ம்.
ஆனாலும் வேறு வழி இல்லை, கட்சி சீட்டு குத்துச்சு, எய்த்தாப்பில் கேண்டிடேட் இல்லை, தலையெழுத்து அந்த மக்களும் ஓட்டு போட்டாகணும்.
ரைட்டு.
கதிரானந்த் முதலிடம் அவர்.
அடுத்தது விழுப்புரம்.
விழுப்புரம் விழுப்புரம் வந்து நம்ம முன்னாடி பேசியிருக்கும் போது வந்து அதிமுக லீடிங்கில் இருக்குது, ஜெயிக்க வாய்ப்பு இருக்குன்னு பேசியிருந்தோம். பட் கடைசி நேரத்தில் வந்து பொன்முடியோட கிரவுண்ட் ஒர்க் அதிகமாக இருக்கனால அங்கே விசிகா முதலிடம் பெறுவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது அப்படிங்கிற மாதிரி நிலவரங்கள் சொல்கிறாங்க.
அந்த அது உண்மையாக இருக்கும் பட்சத்தில் பாக்யராஜ் அவரை இரண்டாம் இடத்துக்கு தள்ளி விசிகாவுடைய பொதுச் செயலாளர் ரவிக்குமார் முதலிடத்துக்கு வருவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது. இது வந்து கிட்டத்தட்ட ஒரு நெக் டு நெக் போட்டி தான் அப்படின்னு தான் வச்சுக்க முடியும்.
ரைட்டு. அடுத்து சிதம்பரம் தொகுதி.
சிதம்பரம் இங்கேயும் வந்து விசிகாவை வீழ்த்துவதற்கான அனைத்து வேலைகள்லையும் வந்து பாஜக இறங்குச்சு. இன்ஃபேக்ட் வந்து அங்கே நிற்கிற கார்த்திகாயினி வந்து அடுத்த பாஜக மாநில தலைவர் அப்படின்னு Annamalai ஏ ஒரு சேனலில் பேட்டி கொடுத்துருக்காரு.
ரைட்டு. அப்போ அவர் எங்கே ரிசைன் பண்ணிட்டு போக போகிறாராமா?
இல்லை, ஜெயிச்சு எம்பிஐ டெல்லிக்கு போயிடுவார், அதனால் அவர் இருக்க மாட்டார்.
ரைட்டு.
தோத்தா தூக்கி ஓரம் கடைசிடுவாங்க, எப்படி பார்த்தாலும் Annamalai இருக்க போகிறது இல்லை அப்படிங்கிறனால அடுத்து கார்த்திகாயினி தான் அப்படின்னு சொல்கிறாங்க. பட் அவங்க ஓட்டை பிரித்தாங்கன்னா அது அதிமுகவுக்கு ஒரு பின்னடை ஏற்படுத்தும். அதனால் ஆப்வியஸாக திருமாவளவனுக்கு அவருக்கு வெற்றி வாய்ப்பு பிரகாசமாக இருக்குது. அதிமுகவுடைய வேட்பாளர் சந்திரஹாசன் இரண்டாம் இடம்.
அடுத்தது தருமபுரி.
தர்மபுரி தர்மபுரி வந்து பாமகவுடைய ரியல் பேட்டில் இங்கே தான் இருக்குது. அவங்களுடைய இளவரசி அப்படின்னு சொல்லிக்கக்கூடிய சௌமியா அன்புமணி அவங்க போட்டிடுறாங்க. குடும்பமே வந்து வேலை பார்க்குது. ஆனாலும் அவங்களுக்கு வந்து ADMK சைடில் இருக்க ஓட்டெல்லாம் போயிடக்கூடாது, அந்த அதிமுக ஆதரவு நிலைப்பாடில் இருக்க அந்த சமுதாய வாக்குகள் ஜாதி வாக்குகள் போயிடக்கூடாதுங்கிறதுல ஸ்ட்ராங்காக இருக்கிறாங்க. ஸோ அந்த வாக்குகள் போகாது. அதிகபட்சம் போனால் சௌமியா இரண்டாம் இடம் தான் வருவாங்க. திமுக வச்சிருந்த ஆ மணி அவர் தான் வந்து வெற்றி வேட்பாளர்.
அடுத்தது கிருஷ்ணகிரி.
கிருஷ்ணகிரி அதிமுகவுக்கு வெற்றிக்கு பக்கத்தில் இல்லை வெற்றி வாய்ப்பு இருக்கக்கூடிய இன்னொரு தொகுதினா கிருஷ்ணகிரி தான். காங்கிரஸ் கிட்ட கொடுத்துருக்காங்க.
ம்.
கோபிநாத் நாமினேஷன் ஃபைல் பண்ணும்போதே குடும்பத்தோடு போனார், மூணு பேரும் போனாங்க. சரி, நாமினேஷனுக்கு தான் குடும்பத்தை கூப்பிட்டு போகணும்னு போனால் பிரச்சாரத்துக்கும் போனார். இது சென்டிமெண்ட்டா அப்படின்னு கேட்டால் இல்லை, யாரும் வேலையை பார்க்க வர மாட்டாங்க, இருக்கிறதே மூணு பேர் தான் அப்படின்னாங்க.
ரைட்டு.
ஸோ ஜெயபிரகாஷ் அதிமுக முதலிடம், கோபிநாத் இரண்டாம் இடம்.
இப்போ ரெண்டாவது இடத்துக்கு வந்துடுவாரா?
ஆ அங்கே ஆப்வியஸாக வந்து பாஜக வேட்பாளர் அந்த அளவுக்கு இல்லை, அவர் மேலே புகார்கள் அதிகமாக இருக்குது. அதனால்
ரைட்டு. அடுத்தது கடலூர்.
தேமுதிக வாங்கின அஞ்சில் அவங்களுக்கு வெற்றி வாய்ப்பு பிரகாசமாக இருக்கிறது வந்து கடலூர் சிவக்கொழுந்து. எப்படி திமுகவில் சிலருக்கு சீட்டு கொடுக்கக்கூடாது அப்படின்னு வச்சுருந்தோமோ அதே மாதிரி காங்கிரஸில் திரு ஆரணியுடைய எம்பியாக இருந்த விஷ்ணு பிரசாத் அன்புமணியோட மச்சான் ஆரணி திமுக பக்கம் போனோடனே அடம் பிடிச்சி அப்பா கோட்டாவில் சீட்டு வாங்கினவர், அவருக்கு வந்து இரண்டாம் இடம்.
ம்.
ஆறு கடலூர் வந்து சிவக்கொழுந்து முதலிடம். ஏன் வந்து விஷ்ணு பிரசாத் இரண்டாம் இடம் போகிறாருன்னா சங்கர் போச்சான் வாக்குகள் அப்படி பிரிக்கும்போது அது வந்து இவருக்கு ஒரு பின்னடைவை ஏற்படுத்தும்.
ம்.
மச்சான் விஸ் பச்சான் அப்படிங்கிற அன்புமணியோட ஸ்டேட்மெண்ட்டுக்காக
அடுத்ததாக இருக்கிறது மயிலாடுதுறை.
கடைசி நல்ல ஒரு நாமினேஷன் போட்டாங்க. யார் கேண்டிடேட்னே தெரியாமல் சீட்டு மட்டும் வாங்கி வச்சுக்கிட்டு மணிசங்கர் ஐயர் அவர் இவர் அப்படின்னு ஏகப்பட்ட பேர் வந்துச்சு. ஆனாலும் சுதா வழக்கறிஞர் அவங்களுக்கு கொடுத்துருக்க சீட்டுக்கு அவங்க வந்து சொந்த ஊரை வந்து பொன்னேரி திருவள்ளூர் பக்கத்தில் இங்கேருந்து கொண்டு போய் மயிலாடுதுறையில் போட்டிருக்காங்க.
ரைட்டு. ம்.
ஒரே காரணம், ராகுல் காந்தி கூட பாரத் ஜோடோ யாத்திரையில் கன்னியாகுமரியிலேருந்து காஷ்மீர் வரைக்கும் நடந்துட்டாங்களாம். வன்னியர் வாக்கு வங்கி இருக்குது, அதனால் வன்னியர் பெல்ட்டில் வன்னியரை போட்டால் ஜெயிச்சிட முடியும்னு நம்புகிறாங்க.
ரைட்டு.
ஆனால் அதை தாண்டி வந்து ஒரு முன்னாள் எம்எல்ஏவுடைய பையன் பாபு அதிமுகவில் இறங்கி வேலை பார்த்துருக்காரு. அதனால் அவர் முதலிடம், சுதா இரண்டாவது இடம்.
அடுத்ததா கொங்கு மண்டலத்துக்கு வரலாம். நம்ம கோயம்புத்தூர்.
தமிழ்நாட்டுடைய முக்கியமான பகுதி, மூன்று கட்சிகளும் முண்டி அடித்து கொண்டு வேலை பார்த்துருக்காங்க.
ரைட்.
கோயம்புத்தூர் ஆப்வியஸாக வந்து திமுக அதிமுக இடையே தான் போட்டி.
என்னங்க ஐயா இப்படி சொல்லிட்டீங்க?
முதலிடம் அவங்களுக்கு தான், மூன்றாம் இடம் வந்து அண்ணன் சேஃபாக வாங்கிக்குவார்.
ரைட்டு.
இதில் நிறைய பேர் வந்து திமுகவுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. பட் கணபதி ராஜ்குமார் வந்து அதிமுகவில் இருந்து போன ஒருத்தர், அவருக்கு வந்து அந்த ஒரு நெகட்டிவ் இம்பேக்ட் இருக்குது. அது போக வேலுமணி வந்து ஃபுல் ஃப்ளெஜ்டாக இறங்கி வேலை பார்த்துருக்காருங்கிறனால சிங்கை ராமச்சந்திரனுக்கு இங்கே ஒரு கூடுதல் எட்ஜ் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அதனால் அதிமுக முதலிடம் சிங்கை ராமச்சந்திரன், கணபதி ராஜ்குமார் இரண்டாம் இடம்.
ரைட். கடைசியில் எங்கள் அண்ணனை மூணாவது இடத்துக்கு வச்சிட்டீங்களே.
இல்லை, அங்கேயும் வந்து இப்போ இன்னொரு ஒரு பிரச்சனை இருக்குது.
ம்.
வேலுமணியை வந்து ஸ்மார்ட் சிட்டி ஊழல் அப்படின்னு பேசியிருக்காரு, திமுகவின் தொடர்ச்சியாக இது பண்ணியிருக்காங்க. அவங்க வந்து ஒரு டார்கெட் வச்சுருக்காங்களாம். ஏற்கனவே அவர் எம்எல்ஏ நிற்கும் போது வந்து அரவக்குறிச்சியில் ஒரு பூத்தில் வந்து ஒரே ஒரு ஓட்டு மட்டும் வாங்கியிருந்தாப்புல.
ம்.
அதே மாதிரி கோயம்புத்தூர்லேயும் ஒரு பூத்தில் ஒரே ஒரு ஓட்டு மட்டும் Annamalai க்கு விழுகிற மாதிரி டார்கெட் பண்ணியிருக்காங்க.
ரைட்.
அது நடக்குதான்னு தெரியல, பட் வாய்ப்பு இருக்குது.
ரைட்டு. அடுத்தது பொள்ளாச்சி.
பொள்ளாச்சி திமுகவுடைய ஒன்றிய செயலாளராக இருந்த ஈஸ்வரசாமிக்கு கொடுத்துருக்காங்க. பட் அவரை விட அதிகமாக அதிமுகவுடைய கார்த்திகேயன் வந்து களப்பணி ஆற்றியிருக்கார். அவருக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குன்னு சொல்லப்படுது.
அடுத்ததா நீலகிரி.
நீலகிரி இங்கேயும் வந்து ஒரு மும்முனை போட்டி, டஃப் பேட்டில் தான். D M K, A D M K, B J P, Murugan, Dhanapal அவருடைய மகன் லோகேஷ் தமிழ்ச்செல்வன், ஐயா ஆ ராசா.
ம்.
இங்கே வாக்குகளை வந்து முருகன் பிரிக்கிறனால ஆ ராசா முதலிடம். அருந்ததிய வாக்குகளை மட்டும் அழகாக கன்சல்டேட் பண்ணி லோகேஷ் தமிழ்ச்செல்வன் இரண்டாம் இடம் பெற்றுவார். ஐயாவுக்கு, முருகன் ஐயாவுக்கு மூன்றாம் இடம் தான்.
ரைட்டு.
ஜூலை நாலாம் தேதி அதையும் அவர் பார்த்துக்குவார்.
ரைட். அடுத்தது சேலம்.
எடப்பாடி அவர்களுடைய சொந்த மாவட்டம், எப்படியாவது ஜெயிச்சிடணும் அப்படின்னு இறங்கியிருக்காரு.
ம்.
பி விக்னேஷ் யங்ஸ்டர் போட்டு வாரி இறைச்சிருக்காங்க. ஓட்டுக்கு சில பல ஆயிரங்களை தாண்டி இருக்கு. ஆனாலும் அங்கே செல்வ கணபதி டஃப் கொடுக்குறாரு. So A D M K first place, Selva Ganapathi second. இது கடைசி நிமிஷத்தில் ரிவர்ஸ் ஆகும் மாற வாய்ப்பு இருக்குது.
அடுத்தது நாமக்கல்.
நாமக்கல் நாமக்கல் கேண்டிடேட் என்ன அப்படிங்கிறது என்னோட உங்களுக்கு நல்லாவே தெரியும்.
ரைட்டு.
அதனால் அவருக்கு இரண்டாம் இடம். முதலிடம் வந்து எஸ் தமிழ்மணி அதிமுக வேட்பாளர், அவருக்கு வந்து clean and safe victory.
Right. அடுத்தது ஈரோடு.
ஈரோடில் ஆற்றல் அசோக்குமார் அவர் தான் ஆரம்பத்தில் ஜெயிப்பார் அனௌன்ஸ் பண்ணும்போது அப்படின்னு சொன்னாங்க.
ம்.
ஆனால் அவருடைய செயல்பாடுகள் வந்து ஒரு எலைட் டோன்லேயே இருந்துக்கிட்டு இருக்குது அப்படிங்கிறனால அது வந்து பின்னுக்கு தள்ளி கே இ பிரகாஷ் உதயநிதியோடைய கேண்டிடேட் அவர் வந்து முன்னாடி இருக்கார். அவர் தான் வந்து வெற்றி பெறத்துக்கும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது.
ரைட்டு. அடுத்ததாக நம்ம திருப்பூர் தொகுதி.
திமுக கூட்டணியில் மிகவும் பரிதாபத்திற்குரிய தொகுதி எப்படின்னா திருப்பூரை தான் சொல்லலாம்.
எதுக்கு?
சுப்ராயன் சிபிஐ கேண்டிடேட் தான் அப்படின்னாலும் மனதளவில் அவர் வந்து திமுக காரர் தான்.
ரைட்டு.
அதனால் திமுக காரனும் வேலை பார்க்கல, கட்சிக்காரங்களும் வேலை பார்க்கல அப்படிங்கிறனால அருணாச்சலம் முதலிடம், சிபிஐ சுப்ராயன் இரண்டாம் இடம் தான். அப்படி மீறி அதிசயம் ஏற்பட்டால் ஒழிய சில நூறு வாக்குகள், அதிகபட்சம் சில ஆயிரம் வாக்குகள் வித்தியாசத்தில் வேணால் சுப்ராயன் ஜெயிக்க வாய்ப்பு இருக்க ஒழிய மற்றபடி
ம். கொங்கு மண்டலத்தில் கடைசியாக இருக்கிற கரூர்.
Annamalai யின் சொந்த மாவட்டம், செந்தில் பாலாஜியுடைய சொந்த மாவட்டம்,
ம். ரைட்டு.
எம்ஆர் விஜயபாஸ்கர், இப்படி ஏகப்பட்ட ஜாம்பவான்களுக்கு சொந்த மாவட்டம். ஜோதிமணி போன வாட்டியே ஒன்றும் பண்ணலை, ஆனாலும் இந்த வாட்டி ஒன்றும் பண்ண போகிறதில்ல. பட் ஸ்டாலின் கிட்ட இருந்து டைரெக்டாக ஃபோன் கால் வந்திருக்குது, அந்த அம்மாவை ஜெயிக்க வச்சிருங்கய்யா, இல்லைன்னா அது வந்து ஊர் பூரா நாரடிச்சு போ வச்சிரும், அதனால பார்த்துக்கோங்க, நம்ம ஈகோவெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு கட்சிக்காரங்களை முடக்கி விட்டுருக்காராம். அதனால் அந்த வேலை பார்த்து அது எஃபெக்ட் ஆனது, வேலை பார்த்தது எஃபெக்டிவாக இருந்துச்சுன்னா ஜோதிமணிக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. கே கேஆர்எல் தங்கவேல் அதிமுக இரண்டாம் இடம்.
அடுத்து டெல்டா மாவட்டத்துக்கு வரும் இந்த பக்கமாக நாகப்பட்டினம்.
ம் டெல்டா அப்படிங்கும்போது அது வந்து திமுக இடதுசாரிகளுக்கு பட்டா போட்டு கொடுத்த இடம் தான்.
ம்.
ஆனால் இந்த வாட்டி வந்து மாறுபாடுகள் இருக்கணுங்க. நாகை வந்து கிட்டத்தட்ட அது வந்து சிபிஐ அவங்களுக்கு தான் முதலிடம், ரெண்டாவது இடம் வந்து அதிமுக.
ரைட்டு. பெரம்பலூர் தொகுதி.
பெரம்பலூர் தமிழ்நாட்டில் அதிக வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெறக்கூடிய வேட்பாளர்களில் முதலிடம் வந்து அண்ணன் அருண் நேரு அவர்களுக்கு இருக்கும்னு சொல்லலாம்.
ம். ரைட்டு.
ஏன்னா ஏற்கனவே வந்து அங்கே போட்டியிட்டு திமுக வெற்றி பெற்றிருந்திருக்குது. இது வரைக்கும் தேர்தலில் நின்று ஜெயிச்சதே இல்லை அப்படிங்கிற ரெக்கார்டு ஹோல்டராக இருந்த பாரிவேந்தரையே பல லட்சம் வாட் ஓட்டு வித்தியாசத்தில் வந்து ஜெயிக்க வச்ச ஒரு தொகுதி திமுக கூட்டணி உதயசூரியன் சின்னம் அப்படிங்கிறனால அவருக்கு தான் இங்கே வந்து இரண்டாம் இடம் வந்து பாரிவேந்தருக்கு வாய்ப்பு இருக்குது.
ம். ரைட்டு.
ஏன்னா அவர் எம்பியாக இருந்து சில பல நலத்திட்ட உதவிகள்லாம் செஞ்சு கொடுத்துருக்கனால இந்த வாட்டி இங்கே பாஜக கூட்டணியிலேருந்து ஒரு இரண்டாம் இடம், மூன்றாவது தொகுதி பாஜகவுக்கு ஒரு எட்ஜ் இருக்க தொகுதி.
ரைட்டு. அடுத்தது மெயின் சோர்ஸுக்கு வரும் தஞ்சாவூர்.
தஞ்சாவூர் முரசொலி கேண்டிடேட், இதுக்கு மேலே சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை.
ம்.
சிவநேசன் அதிமுக இரண்டாம் இடம், திமுக அப்வியஸாக முதலிடம்.
அடுத்தது திருச்சி தொகுதி.
திருச்சி இதுவும் திமுகவுடைய வெற்றி வாய்ப்பு இருந்த தொகுதி தான் அறிவிக்கப்படுறதுக்கு முன்னாடி வரைக்கும். அறிவித்த பிறகு வேட்பாளர் வந்து அவர் பண்ண பர்ஃபார்மன்ஸ் இருக்குல்ல, அண்ணே உதயசூரியன் சின்னத்தில் நின்றுங்களா ஓட்டு அதிகமாக வந்திருக்கணும்னே மேடையில் கண்ணை கசக்கி துண்டை கீழே போட்டு மைக்கை புத்திக்கி அடித்து அழுது எங்கள் அப்பாக்காக தான் நான் வந்தேன் தெரியுமா அப்படின்னு பர்ஃபார்ம் பண்ணி, சரி இதுவாவது பரவாயில்ல உங்கள் அப்பா ப ஓட்டு கேட்க வந்திருக்காரு, நீயாவது கூட பிரச்சாரத்துக்கு வா. ஏன்னா இல்லை எனக்கு உடம்பு சரியில்லை நான் லீவ் எடுத்துக்கிறேன்னு. இது பிரச்சாரத்துக்கு லீவ் போட்ட பிள்ளை எங்கேயாவது கேள்விப்பட்டிருக்கீங்களா? எண்பத்தஞ்சு எண்பது எண்பத்தஞ்சு வயசில் அவங்க அப்பா பிரச்சாரத்துக்கு வராரு, புள்ள லீவ் போட்டு போகுது. திமுக ஜெயிச்சிடவே கூடாதுங்கிற தொகுதிகளில் ஒன்று Trichy எங்கள் மாவட்டம் தான்.
right.
அதுக்கு போக ஆப்போசிட்டில் மணல் கரிகாலனுடைய தம்பி காசை வந்து மணலாக அடி இறைச்சிருக்கிறாங்க.
ம்
முதலிடம் அதிமுக, வைகோ உடைய வாரிசுக்கு இரண்டாம் இடம்.
ரைட்டு. அடுத்ததா தென் மண்டலத்துக்கு வருவோம்.
ம் காங்கிரஸில் எதுக்கு சீட்டு அப்படின்னு தெரியாமல் கொடுக்க கூடாதுன்னு இருக்க ஆட்களில் இவரும் ஒருத்தர் தான்.
சிவகங்கை. ம்
அப்படி தான் நம்மளும் நினச்சோம். ஆனால் அவருடைய பிரச்சாரம் வந்து வேறு லெவலில் இருந்துச்சு. அந்த ஒரு விஷயம் போதும் அவருக்கு எட்ஜு. இந்த பக்கம் வந்து பாஜக போன வாட்டி எச் ராஜா இருந்தார். இந்த வாட்டி எச் ராஜா வந்து நமக்கெல்லாம் ஒரு ஆழ்ந்த வருத்தத்தை கொடுக்குற அளவுக்கு ரிட்டையர் ஆகி போயிட்டார். தேவநாதன் கிட்ட கொடுத்தாங்க. அவருடைய சிட்ஃபண்ட்ஸில் தான் மோசடி நடந்துச்சு அப்படின்னு ஒரு பஞ்சாயத்தாகி அமித்ஷா வந்து பிரச்சாரம் பண்ணுறதே கேன்சல் பண்ணிட்டு போனார்.
ம்
ஸோ பாஜகவுக்கு அது பின்னடைவு. அதிமுக சேவியர் தாஸும் வந்து கார்த்தி சிதம்பரம் அளவுக்கு வந்து அங்கே ஒரு டஃபஸ்ட் லெகசி பேட்டில் கொடுக்க முடியாதனால அவருக்கு இரண்டாம் இடம்.
அடுத்தது தேனி தொகுதி.
தமிழ்நாட்டில் மிக முக்கியமாக பார்க்கப்பட தொகுதிகளில் முதன்மையான தொகுதி தேனி. ஏன்னா குருவும் சிஷ்யனுமே வந்து மோதிக்கிறாங்க.
ரைட்டு.
டிடிவி அவருடைய சிஷ்யன் தங்கத்தமிழ் செல்வன் ரெண்டு பேரும் மோதுறாங்க. டிடிவி ஜெயிப்பார் அப்படின்னு ஆரம்பிக்கும் போது சொன்னாங்க. அப்புறம் இரண்டாம் இடமாவது வந்துருவாங்க அப்படின்னாங்க. ஆனால் இப்போ பார்த்தா டிடிவி மூன்றாம் இடத்துக்கு தள்ளப்படுறார். நாராயணசாமி நாயுடு தெலுங்கு பேசும் மக்களுடைய வாக்குகள் அதிகமாக இருக்குது. போன வாட்டி வந்து ஈரோட்டில் வந்து ஈவி கே இளங்கோவனை கொண்டு வந்து வச்சு அங்கே நாலு லட்சம் ஓட்டு வாங்க வச்சாங்க. அந்த வாக்குகள் வந்து இந்த வாட்டி அதிமுக விழுந்துச்சுன்னா அவர் சேஃபாக இருப்பார் அப்படிங்கிறாங்க. ஸோ அவர் வந்து அதிகபட்சம் போனாலும் இரண்டாம் இடம், முதலிடம் அண்ணன் தங்கத்தமிழ்ச்செல்வன்.
அடுத்தது மதுரை.
மதுரை வந்து ஒரு நெக் டு நெக் பேட்டிலாகவே இருந்துக்கிட்டு இருக்கு. சூவேவும் ஒன்றும் பண்ணல, சரவணனும் ஒன்றும் பண்ண போகிறது இல்லை. ஆனால் சரவணன்கிட்ட வந்து மக்களுக்கான மருத்துவர் அப்படிங்கிற ஒரு நல்ல பேர் இருக்குது. இந்த பக்கம் சூவே வந்து ட்விட்டர் இந்த மாதிரி களமாடிட்டு இருந்தாலும் திமுக கூட்டணி அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கனால இது நெக் டு நெக் ரொம்ப எட்ஜாக தான் இருந்துக்கிட்டு இருக்குது. யார் அப்படின்னு இறுதி இட்டு நம்மளால் தெளிவாக சொல்ல முடியல.
அடுத்தது ராமநாதபுரம்.
ராமநாதபுரம் வந்து இங்கேயும் அதிமுக வந்து அவங்களுடைய மெத்தனமாக இல்லை உள்குத்து வேலையான்னு தெரில. அன்வர் ராஜாவுக்கு கொடுத்துருந்தாங்கன்னா அது வந்து கிளியர் ஷாட். ஆனால் அதை மாற்றி ஜெயபெருமாள் அப்படின்னு யாரோ ஒருத்தர் கொடுத்தாங்க, அது போச்சு.
ம்
நவாஸ் கனி தான் முதலிடம். ஓபிஎஸ் பலாப்பழ ஓபிஎஸ் அவருக்கு வந்து அவருக்கு வந்து இரண்டாம் இடம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது.
ஆ அப்படி சொல்லுங்க. ம் ஓ, அத்தனை இதுலேயும் தேடி கரெக்டாக அவருக்கு ஓட்டு போட்டிருப்பாங்களா?
அதான் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குன்னு சொல்லப்படுது. அதனால் ஓபிஎஸ் இரண்டாம் வெற்றி பெற முடியாது, ஆனால் இரண்டாம் இடம் அவருக்கு வந்து கன்ஃபார்ம்.
ரைட்டு. அடுத்ததா விருதுநகர் தொகுதி.
வைகோவை வீழ்த்துவதற்காக கலைஞர் ஒரு ஸ்ட்ராட்டஜி பண்ணார். அப்படி உருவான ஒரு கே கேரக்டர் தான் வந்து மாணிக்கம் தாகூர். டெல்லி வாசி, ராகுல் காந்தியோட கோட்டாவில் தமிழ்நாட்டில் சீட்டு வாங்குறது ஒரு இலவும் பண்ணுறதில்ல. காசு கொடுத்து மாமனாருக்கு சீட்டு வாங்கி அதையும் தோத்துருவாங்க எம்எல்ஏ எலெக்ஷனில். அப்பேற்பட்ட கேரக்டர் தான் வந்து காங்கிரஸ் வேட்பாளர். விஜயகாந்துடைய மகன் ஆண்டிப்பட்டி வந்து விஜயகாந்தோட பூர்வீகம் அது இங்கே வருதுன்னால அவங்க களமிறங்கியிருக்காங்க. தெலுங்கு பேசக்கூடிய மக்கள் இருக்காங்க, அதை அவங்க எதிர்பார்க்குறாங்க. ராதிகா நைட்டு ரெண்டு மணிக்கு கொண்டு போய் கட்சியை சேர்த்தாங்க.
ஆமாம்.
அதில் தான் வந்து இந்த கூத்து. ஏன் வந்து ராதிகா இங்கே சூஸ் பண்ணாங்க அப்படின்னா, அவங்களுக்கு வந்து தூத்துக்குடி தான் கொடுக்கப்பட்டிருக்குது. ஆனால் சரத்குமார் தான் வந்து தூத்துக்குடியில் வந்து என் சாதி நாடார் ஓட்டு மட்டும்தான் இருக்கும், இங்கே வந்து நாயுடு ஓட்டு இருக்குது, ராதிகா அவர்களுடைய ஓட்டும் இருக்குது, என் ஓட்டு சாதி ஓட்டு இருக்குது, ரெண்டு சாதி ஓட்டும் மிக்ஸ் ஆச்சுன்னா ஜெயிச்சு போயிடுவோம் பார்லிமெண்ட்டுக்கு அப்படின்ட்டு இருக்காங்க.
ம். ரைட்டு
அவங்களுக்கு மூணாவது இடம் தான்.
ரைட்டு.
அனதாபாளையில் விஜயபிரபாகரன் இரண்டாம் இடம், மாணிக்கம் தாகூர் தலையெழுத்தின் முதலிடம்,
ம். அடுத்ததா தென்காசி தொகுதி,
திமுகவுடைய ராணி ஸ்ரீகுமார் முதலிடம், அதிமுகவுடைய கிருஷ்ணசாமி இரண்டாம் இடம்.
திருநெல்வேலி தொகுதி அடுத்ததா.
திருநெல்வேலி நயினாருடைய பேர் அறிவிக்கப்பட்ட பிறகு நயினாருக்கு அப்படின்னு எழுதி வைக்கப்பட்ட தொகுதியாக இருந்துச்சு.
ம்.
ஆனால் கடைசி கட்ட நிலவரத்தில் ராபர்ட் ப்ரூஸ் அங்கே முன்னிலைக்கு வரார், முந்துறார் அப்படின்னு சொல்லப்படுது. இங்கேயும் வந்து டஃபஸ்ட் பேட்டில் இருக்குது. சில நூறு ஓட்டுகள் வித்தியாசத்தில் இல்லை சில ஆயிரம் ஓட்டுகள் வித்தியாசத்தில் வெற்றி தோல்வி நிர்ணயிக்கப்படலாம் அப்படின்னால இதில் கிளியராக கொஞ்சம் சொல்கிறதுக்கு வாய்ப்புகள் கம்மியாக இருக்குது.
அடுத்ததா தூத்துக்குடி.
ஜெயிச்சாச்சு,
ரைட்டு. கனிமொழி அக்கா.
எவ்வளோ ஓட்டு டிஃப்ரென்ஸு அப்படிங்கிறத மட்டும்தான் நான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ரைட்டு.
சிவசாமி வேலுமணி தான் நம்ம ஏரியா பகுதி செயலாளர், டி நகர் பகுதி செயலாளர், இவரை கொண்டு போய் தூத்துக்குடியில் போட்டிருக்காங்க.
ம்.
என்ன ஆகுன்னு தெரியாது. ஆப்போசிட்டில் பாஜக கூட்டணியில் தமிழ் மாநில காங்கிரஸ் போதும்.
கடைசியாக கன்னியாகுமரி.
கன்னியாகுமரி வந்து அதிமுகவும் ஒரு பேட்டில் கொடுக்க டஃப் கொடுக்கறதுக்கான வேலையை ஈடுபட்டாங்க. ஆனால் அங்கே எப்பொழுதுமே வந்து தேசிய கட்சிகளுக்கு தான் வந்து முக்கியத்துவம் அதிகம். அதனால் வந்து இரண்டு ஹிந்து நாடார் அந்த சமூகத்தைச் சேர்ந்த ரெண்டு பேர் தான் கேண்டிடேட்ஸ். இங்கே வந்து விஜயவசன், அங்கே வந்து பொன்னார், ரெண்டு பேர்த்துக்கு டஃப். இது வரைக்கும் தன் பொது வாழ்க்கையில் இது எனக்கு தெரிஞ்ச ஐயா பொன்னாருடைய பத்தாவது தேர்தல் நினைக்கிறேன்.
ம்.
ஒரு முறை கூட வாக்குக்கு பணம் கொடுக்காத ஐயா வந்து இந்த வாட்டி பணம் கொடுத்துருக்காரு அப்படின்னு களத்தகவல்கள் சொல்லப்படுது.
ரைட்டு.
இதில் பிரச்சனை எங்கே வருது அப்படின்னா, டஃப் கொடுக்க வேண்டிய நசரேத் பசலியன் அதிமுகவுடைய வாக்குகளை வந்து அண்ணன் சீமான் வந்து பிரிக்கிறார்.
ம்.
இங்கே ரெண்டு இந்து நாடார் இருக்கும்போது கத்தோலிக்க நாடார் அதிமுக போட்டிருக்கு, தானும் ஒரு கிறிஸ்துவ நாடார் தூக்கி போட்டோம்னா அதிமுக ஓட்டு பிரிஞ்சிரும், அதனால் bjp க்கு சாதகமாயிரும் அண்ணன் போட்ட ஸ்ட்ராட்டஜினால ஐயா பொன்னார் இரண்டாம் இடம். விஜய் வசந்த் அவருடைய செயல்பாடுகள் தமிழ்நாட்டில் சிட்டிங் எம்பிஸில் பாராட்டக்கூடிய ஒரு எம்பிகள், அதுவும் காங்கிரஸ் எம்பியில் தேர்ல ஒரே ஒரு எம்பி அவர் மட்டும்தான்.
ம்.
அதனால் ஆப்வியஸாக அவர் முதலிடம்.
சரி, எல்லாத்தையும் முடிச்சிட்டோம். எதுலேயுமே நாம் தமிழர் கட்சி நீங்கள் சொல்லவே இல்லையே.
இவங்கெல்லாம் போட்டியிடுறவங்க, அவங்க வந்து பயிற்சியில் ஈடுபடுபவர்கள், அதனால் பயிற்சி மட்டும்தான்.
ம்.
இதில் வந்து ஒரே ஒரு இடத்துல வந்து ஒரு இடம்ல இரண்டு இடங்களில் நாம் தமிழர் குறிப்பிடணும். ஒன்று வந்து திருச்சி, அங்கே மூன்றாம் இடம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்கிறாங்க. ஜல்லிக்கட்டு ரமேஷ் கிட்டத்தட்ட பன்னெண்டு பர்சன்ட் வாக்கு வச்சுருக்காருன்னு. அதை தாண்டி வந்து மயிலாடுதுறை தொகுதியில் அக்கா காளியம்மாள் அவங்களும் மூன்றாம் இடம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அதை தவிர்த்து வேறு எங்கேயுமே மூன்றாவது இடம் கூட நாம் தமிழர் வராது. நோட்டாவை தாண்டுறது இந்த வாட்டி சாத்தியமாகும். அது மட்டும்தான் நாம் தமிழருக்கு இந்த வாட்டி கிடைச்சது.
என்னங்க ஐயா இப்படி சொல்லிட்டீங்க?
அவ்வளோதான் சொல்ல முடியும்.
என்ன எம்பிகள் நிறைய பேர் வருவாங்கன்னு வந்து எல்லாரும் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க தம்பிகளா.
அண்ணனுக்கே தெரியும், யாராவது ஜெயிக்கிற மாதிரி இருந்தாங்கன்னா அவங்களுக்கு அவரே வேட்டு வச்சுருவாரு. போன வாட்டி வட சென்னையில் போட்டிட்டு ஒன்றரை லட்சம் வாங்கின காளியம்மாளை கொண்டு போய் ஏன் மயிலாடுதுறைக்கு போட்டீங்க? அண்ணனுக்கு அதெல்லாம் ஸ்ட்ராட்டஜி தெரியும்.
ம் ரைட்டு.
ஜெயிச்சிட்டா கிளி கூண்டை விட்டு பறந்துடும்.
ம்
அதனால் அண்ணன் கிளிக்கு ரெக்கையை கட் பண்ணி தான் வச்சுருப்பார்.
ரைட். இது எந்த அளவுக்கு வந்து இதுவாகவே சாத்தியமாகவே இருக்கு, இதில் வேற ஏதாவது மாறுதல்கள் இருக்கா அப்படிங்கிறத ஜூன் நாலாம் தேதி பொறுத்திருந்து பார்க்கலாம்.
ஜூலை நாலாம் தேதி ம்
அது அண்ணன் தனியாக.
இதுவரை தனித்தனியாக ஒவ்வொரு தொகுதிகளை பற்றி பார்த்தோம். தற்போது ஒவ்வொரு கூட்டணிக்கும் சாதகமான இடங்களை பார்க்கலாம். அதில் முதலாவதாக திமுக கூட்டணிக்கு சாதகமான தொகுதிகள் வடசென்னை, தென் சென்னை, மத்திய சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், அரக்கோணம், ஸ்ரீபெரும்புத்தூர், ஆரணி, திருவண்ணாமலை, வேலூர், விழுப்புரம், சிதம்பரம், தர்மபுரி, நீலகிரி, ஈரோடு, கரூர், நாகப்பட்டினம், பெரம்பலூர், தஞ்சாவூர், சிவகங்கை, தேனி, ராமநாதபுரம், விருதுநகர், தென்காசி, கள்ளக்குறிச்சி, மயிலாடுதுறை, பொள்ளாச்சி, சேலம், தூத்துக்குடி, கன்னியாகுமரி. அதிமுக கூட்டணிக்கு சாதகமான தொகுதிகள் கடலூர், கோயம்புத்தூர், நாமக்கல், திருச்சி. பாஜக கூட்டணிக்கு சாதகமான தொகுதிகள் திருநெல்வேலி. கடும் போட்டி இருக்கும் தொகுதிகள் திருப்பூர், மதுரை, திண்டுக்கல், கிருஷ்ணகிரி. எண்ணிக்கை அடிப்படையில் திமுக கூட்டணி முப்பது இடங்களிலும், அதிமுக கூட்டணி நான்கு இடங்களிலும், பாஜக கூட்டணி ஒரு இடத்திலும் வெற்றி பெற வாய்ப்புகள் உள்ளன. கடும் போட்டிகள் உள்ள தொகுதிகள் மொத்தம் நான்கு. ஜூன் நான்கில் இவற்றில் என்னென்ன மாறுபாடுகள் உண்டாகும், யார் எத்தனை இடங்களில் வெற்றி பெறுவார்கள் என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம்.
மீண்டும் மற்றொரு வீடியோவில் சந்திக்கிறோம். நன்றி.
வணக்கம்.